ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹா என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி ஆறு. திருப்பவித்திர மாலைகள் அணிதல். நூத்தி எட்டு திருப்பதிகள் நினைவாக நூத்தி எட்டு திருத்துழாய் மணிகள் கொண்ட மாலையை அணிய வேண்டும். எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளின் பாவனையாக எழுபத்தி நாலு தாமரை மணிகள் உள்ள தாமரை மணியையும் அணிய வேண்டும். திருமந்திரங்களை சொல்லும்போது அக்ஷரலோபம் ஏற்பட்டால் அதை பவித்திரமாகச் செய்யும் பவித்திர மாலை பட்டு நூலினால் செய்ததை அணிந்து கொள்ள வேண்டும். தன் ஆச்சாரியார் திருவடி நிலைகள் தந்திருந்தால் அதை சிரசில் வைத்துக்கொண்டு அஞ்சலி கைகளோடு ஆச்சாரியரை தியானித்துக் கொண்டு அவர் தனியனை அனுசந்தித்துக் கொண்டு அவர் பிரசாதித்த திருமந்திரங்களை அனுசந்தித்தல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.